வணக்கம் நேர்களே, 22ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேர்களே, திட்டமிட்ட செயலாற்றங்கள். திடீர் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வந்தாலும் கௌரவம் புகழ் செல்வாக்குக்கு பாதிப்பில்லை. எதிர்பாராத உதவிகளால் நன்மை கிட்டும். ரிஷபராசி நேர்களே, அதிக முயற்சிகள் தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். திட்டமிட்ட செயலாற்றுங்கள். பொறுமை நிதானம் அவசியம். மிதுன ராசி நேர்களே, கொடுக்கல் வாங்கல்களில் இழுபறிகள் தென்படும். வார்த்தைகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். அவசர முடிவுகள் வேண்டாம். அவதானத்துடன் செயலாற்றுங்கள். கடகராசி நேர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். புதிய உறவால் மனமகிழ்ச்சி. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். சிம்மராசி நேர்களே, தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் உண்டு. எதிர்பாராத பதவி பட்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். கன்னிராசி நேர்களே, தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். திட்டமிட்டு செயலாற்றக்கூடிய சூழல் உருவாகும். உங்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை உணரக்கூடிய வாய்ப்பும் அமைகிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். துளாராசி நேர்களே, தடைகள் விலகும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களை வந்தடையும். நல்ல நட்பால் மகிழ்ச்சி. நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேர்களே, நீண்ட காலமாக உங்கள் மனதில் இருந்த கவலைகள் மறையும். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றக்கூடிய வாய்ப்பு உருவாகும். பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். பிரயாணங்களால் நன்மை உண்டு. சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேர்களே, எதிர்பார்த்த காரியங்களில் வெற்றி உண்டு. திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். தூரெடுத்து செய்து மன ஆறுதலை தரும். தடைகள் விலகும். கும்பராசி நேர்களே, மனதைரியம் சிறந்து விலகும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். புகழ் செல்வாக்கு உயரும். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தக்க சமயத்தில் உதவி ஒத்தாசைகள் கிட்டும். மீனராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். தொழில் ரீதியில் மாற்றங்கள் உண்டு. உயர் அதிகாரிகளால் பாராட்ட பெறுவீர்கள். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள்.